Ready? 3, 2, 1. Can we all say together? Hip hop! Yes, ladies and gentlemen, it's time to welcome the hero of PT Sir திரைப்படம், the most awaited person for the evening. ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனாக தன்னுடைய கரியர் ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லாத்தினுடைய அடையாளமாக மாறி இருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய நாயகன், we would like to welcome Hip Hop Tamizha நம்மளுடைய ஆதி அவர்கள்.
இதுதான்டா என் ஊரு, முறைச்சா உன்னை மறப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு.
சத்தம் பத்தல, ஒரு விசில் ஒண்ணு போடுவோமா?
நீ மோதி பாரு.
Yes, ladies and gentlemen, it's time to welcome. உங்களுக்காக தான் இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க.
மைக் பாக்கெட்ல வச்சிருக்கேன், ரெடி தான்.
ஆரம்பிச்சலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். Thank you, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையா அதுவும் நின்றுட்டு ரொம்ப நேரம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. Thank you, thank you. ரொம்ப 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 நன்றி. ஒரு 3 வருஷம் தைரியமாக போய் ஒரு பிரேக் எடுத்துட்டு படிச்சுட்டு, அதுவும் கிட்டத்தட்ட 2019இல் லாஸ்ட்டு, 2020இல் மியூசிக் டைரக்டர் இது லாஸ்ட் படம் பண்ணேன். இப்போ 24இல் தான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் எப்படி இதெல்லாம் தைரியமாக பண்ண முடியுது, எப்படி எனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு திரும்பி இப்படி வர முடியுதுன்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இவங்க எல்லாரும் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, அன்பு. அண்டு ஓகே, ஒரு 2 வருஷம் போய் படிச்சுட்டு திரும்ப வந்து பாட்டு போட்டாலும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிற இந்த மாதிரி நண்பர்கள் இருக்கிறனால மட்டுமே இதெல்லாம் சாத்தியமாக இருக்குது. ஸோ நான் டாக்டரேட் படித்து வாங்கினதில் ஒரு பாதி பங்கு அவங்க கொடுத்த கான்ஃபிடென்ஸ்க்காக இந்த நண்பர்கள் எல்லாரையுமே சேரும். ஏன் எனக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்னா, ஒரு அதான் இது ஆல்ரெடி சொன்னேன், பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு பிரச்சனை இல்லை. பந்தயத்துலேருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பந்தயத்துக்கு ஓடி வரப்ப அவங்க கொடுக்குற, பார்வையாளர் கொடுக்குற கைத்தட்டும் உற்சாகம் தான் அந்த குதிரையோட பர்ஃபார்மன்ஸே கணிக்கும். அந்த வகையில் 3 நாள் முன்ன, 4 நாள் முன்னாடி நினைக்கிறேன், ரேண்டமாக கார்த்திகிட்ட இதை சொல்லி எனக்கு ஒரு மாதிரி இதாகிட்டேன். கார்த்தி, இதுக்காக தான் கார்த்தி நான் ஆர்ட்டே பண்ணுறேன் அப்படின்னு. ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்படி வருதுன்னா, ஜஸ்ட் வந்து ஒரு ரேண்டமாக இது ஒரு யோசிக்க கூட இல்லை, அப்படியே யூடியூப் திறந்து பார்த்தேன். 1 2 3 மூணுமே என் பாட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. நான் மியூசிக் டைரக்டராக இருந்தப்ப, அதாவது அதுக்கப்புறம் ஹீரோ ஆகிட்டு நிறைய அப்புறம் படிச்சுட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு. திரும்பவும் மியூசிக்குள்ள மியூசிக் டைரக்டராக வந்து இறங்குறப்ப அரண்மனை 4ல் திரும்பவும் எல்லா பாட்டும் 1 2 3ல இருக்கப்ப எனக்கு படத்துலேயே 3 பாட்டு தான். ஸோ பயங்கரமாக டச் ஆயிடுச்சு. அப்போ சொன்னேன், கார்த்திக் ஒன்றும் பிரச்சனையே இல்லை கார்த்திக், பிஹெச்டி பண்ணேன். நான் அடுத்து சொல்லிட்டு இருந்தேன் டீச்சிங் பண்ண போகிறேன் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம். ஏன் பிரதர் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து அப்படின்னாரு. எனக்கு வந்து இதை பார்த்தோன்னா கார்த்திக் கிட்ட சொன்னேன், எனக்கு பயமே இல்லை கார்த்திக், நான் பாட்டுக்கு நான் எனக்கு பண்ணுறதை பண்ணிட்டு, பட் என்னோட ஆர்ட் வந்து எப்படியாவது அது கனெக்ட் ஆச்சுன்னா ரசிப்பாங்க தான். எனக்கு வந்து என் நண்பர்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு.
டெஃபினட்டா
ஏன்னா நான் இங்கே நிற்கிறதுக்கும் நான் உருவானதுக்கும் இவங்க தான் காரணம். நான் வந்து இதுக்கப்புறம் எதாவது பண்ணுறேன்னாலும் அதுக்கும் இவங்க தான் அதுக்கும் காரணம். ஸோ thank you. எனக்கு வந்து இது ஒரு எமோஷ்னலான மொமெண்ட். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட திரும்ப வர மாதிரி இருக்குது, ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்குது, back to movies, back to இது. அந்த டைமில் நீங்கள் என்னை வந்து எப்படி என்னை ஆரம்ப காலகட்டத்தில் நான் மியூசிக் டைரக்டர் ஆம்பளையில் வந்தப்போ சரி, நான் திரும்ப மீசை முறுக்கில் ஹீரோவாக வந்தப்போ சரி, திரும்ப பிரேக் எடுத்துகிட்டு வரப்பவும் சரி, தொடர்ந்து என்னை வந்து நீங்கள் தூக்கி விடுறனால மட்டும்தான் என்னால் இங்கே இருக்க முடியுது. ஒவ்வொரு இடத்துலையும் நான் என்னோட ஸ்பீச்சை சொல்லி முடிப்பேன். அது வந்து மனசுலேருந்து தான் சொல்கிறேன், உங்கள் அன்பால் மட்டுமே உருவான ஹிப்ஹாப் தமிழா என்றைக்குமே நான் உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி,
நன்றி சொன்னீங்க. இத்தனை பேர் இவ்வளோ அபண்டன்ட்டா லவ் கொடுக்குறாங்க. ஒரு 3 வருஷம் பயங்கரமா மிஸ் பண்ணோம். உங்களுடைய வைபை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களுக்காக ஒரு பாட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா ரெடி. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னா நான் அதுக்கு முன்னாடி பேசிட்டா ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் கொடுப்பீங்களா?
எஸ் எஸ், ஓகேங்க.
ஆ ஓகேவா ஓகேவா.
ஓகே தானே? ஓகே,
ஏன்னா எனக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன், இன்னும் முக்கியமான சில பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு.
அஃப்கோர்ஸ்ண்ணா.
அதில் முதல் நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் திரு ஐசரி, டாக்டர் கே ஐசரி கணேசன். ஏன்னா வந்து திருன்னு டாக்டரேட் வாங்கினவங்கள திருன்னு கூப்பிட மாட்டாங்க பொதுவாக. டாக்டர் ஐசரி கணேசன் உங்களுக்கும் தான் கல்யாணம். என்ன எப்படி
அதான் டாக்டர் ஆதி அண்ணா மன்னிச்சிருங்க.
இல்லை இல்லை சும்மா. ஸோ
அண்ணா நான் கூப்பிடலன்னு தானே ஃபீல் பண்ணீங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து கூப்பிடுறோம்.
இல்லை வேணாம் வேணாம், ரொம்ப ரொம்ப வயசானவனே தெரியுது, வேணாம் வேணாம், நான் ஆதியாவே இருந்துக்கிறேன், ஆதி அண்ணாவாவே இருந்துக்கிறேன், thank you.
ஒரு வாட்டி டாக்டர் ஆதின்னு சொல்லுங்க பாருங்க. ஓகேயா?
But இருந்தாலும் ஓகே தான். பட்டு எதுக்குன்னா டாக்டர்னு போடுறது ஏன் ஃப்ளெக்ஸ்னா படிங்க. ஏன்னா வந்து படிக்கிறது என்றைக்குமே சொசைட்டியில் ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. பேக்ரவுண்ட் தேவையில்லை, கான்டாக்ட் தேவையில்லை, நெட்வொர்க் தேவையில்லை, தன்னம்பிக்கையும் இந்த எஜுகேஷனும் இருந்துட்டா அது தர ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து பயங்கரமாக நம்மளை முன்னாடி போய் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். அட்வைஸ்லாம் இல்லை, எனக்கு நடந்துச்சு உங்களுக்கும் நடக்கலாம். அதனால எஜுகேஷன் கொஞ்சம் ஒரு பண்ண தான் செய்யுது. அது வந்து ஃபீல் பண்ணால், ஏன்னா ஜென்ரலாக என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லுவோம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும், நாங்களாம் படிக்க மாட்டோம், கடைசி பெஞ்சு நாங்கள் மாஸ் காட்டுவோம். மாசுனா என்ன, அப்படி வருவோம் இப்படி வருவோம்னு இல்லை. மாசுங்கிறது என்னென்னா வாழ்க்கையில் ஒரு கனவை துரத்தி ஓடுறப்ப அதுக்கான தகுதிகளை ஏற்றிக்கிட்டு அதை துரத்திட்டு போயிட்டே இருக்கிறது தான். ஸோ படிச்சிருங்க, படிப்பு தான் மாசு.
காலேஜில் ஜாலி பண்ணலாம், ஸ்கூலில் அப்படியே என்ஜாய் பண்ணுறோம், காலேஜில் அப்படியே வைப் பண்ணுறோம், எல்லாம் எல்லாம் ஓகே. பட் ஆனால் உண்மையிலேயே சொசைட்டியில் காலேஜ் முடிச்சு வெளில வந்ததுக்கப்புறம் எது மாசுனா நம்ம படித்த படிப்பு தான் மாசாக இருக்குது. அதனால படிக்காத சக்ஸஸ் ஆன ஒரு நாலஞ்சு கதை பார்க்கலாம். பட் படித்து சக்ஸஸ் ஆகிற கதைகள், ஏன்னா மீதி கதைகள் யாருமே சொல்கிறது இல்லை. அதனால படிப்பு மஸ்ட்டு. அதுக்கப்புறம் கனவு துரத்துங்க. ஒரு பிடி சாருங்கிற படத்தில் நடிக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிற மாதிரியா சொல்லணும்ல, அதனால ஒரு சின்ன அட்வைஸ் போட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நோட் பண்ணிட்டோம்.
பட் வந்து நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய நன்றியை என்னுடைய ப்ரொடியூசருக்கு சொல்லணும். ஏன்னா இன்னொருத்தர் ஜெயிக்கணுங்கிறதுல அவ்வளோ என்ன அதில் ஒரு கிக்கு தருமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவருக்கு அது பயங்கரமாக தருது. ஏன்னா வந்து நான் இந்த படத்தை அவர்கிட்ட கார்த்திக் கூட்டு போய் சொன்னப்ப, இப்படி ஒரு படம் எடுத்தால் நல்லா இருக்கும், பெருசாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன எல்லா ரோல்லையுமே எல்லாமே பெரிய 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 ஆக்டர்ஸ். அண்டு அதுக்கு வந்து இன்ஃபேக்ட் அது உங்களுக்கு ஒரு ப்ரொடியூசராக இருக்கப்ப எதுக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை போடணுமா, அது ஏன் இந்த பையனுக்கு பண்ணோம், இல்லைப்பா நீ டேலண்டட் நல்லா பண்ணுன்னு அவர் என்னை உற்சாகப்படுத்தி இது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப அதனால வந்து எனக்கு அவர் ரொம்ப, ஏன்னா அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசராக மட்டும் சொல்ல விரும்பல, எனக்கு லைஃபாகவுமே ஒரு நல்ல இம்பேக்ட் கொடுத்துட்ருக்காரு அவர். நான் கொஞ்சம் அந்த ஆண்டர்பிரினரில் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன் ஆஃப் the என்ன சொல்றது மோஸ்ட் இன்ஸ்பைரிங் ஆண்டர்பிரினர்ஸ், பிரத்தாதிக் எஜுகேஷனலிஸ்ட், இவ்வளோ விஷயங்கள் நான் பர்சனலாக டவுட் கேட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு டைம் எடுத்திருப்பேன், அவ்வளோ பிஸியாக இருந்தார். என் கம்பெனியில் ஒரு சின்ன பிரச்சனை, அதை எப்படி மேனேஜ் பண்ணோம், அந்த மாதிரி ஒரு பர்சனல் விஷயம் கேட்டேன். எனக்கு அரை மணி நேரம் அதை வந்து உக்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ இப்போ not in just இந்த கெரியர்னு மட்டும் இல்லை, ஆஸ் அ பர்சனாகவே எந்த கெரியரில் இருந்தாலும் நான் ஜெயிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து எனக்கு நன்றின்னு எப்படி இதை சின்னதாக சொல்லணும்னு தெரில. அண்ட் இன்னொன்று எதுக்கு அப்படின்னா, இந்த படத்தை நான் ஃபஸ்ட்டு அவர் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாருன்னு நினச்சேன். ஏன்னா இதில் எஜுகேஷன், இந்த சொசைட்டியில் அதுவும் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நடந்துட்டு இருக்கிற ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. அதை எப்படி அவர்கிட்டே போய் சொல்கிறது, அவர் இவ்வளோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு இருக்காருன்னு எனக்கு ஒரு தயக்கம். பட் நான் அடுத்த படம் அங்கே தான் பண்ணுறேன், எனக்கு கார்த்திக் கதையை விடவும் முடியாது. நான் சொல்கிறேன், கார்த்திக் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம போய் சொல்லுவோம், அவர் அனுப்பிச்சிட்டாருன்னா நம்ம அப்புறமா பண்ணலாம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா பாசிட்டிவாக தான் நீங்கள் வாங்க, எனக்கு அவரை கொஞ்சம் தான் அப்போ பழகிருந்தேன், எனக்கு அவரை தெரியும், பட் நீங்கள் வாங்க பார்ப்போன்னு. அண்ட் நான் உண்மையிலே லைட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க ஒரு 50% வந்து இவர் இப்படி ஒரு பர்சனாலிட்டி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி ஒரு மேட்ரு அங்கே பண்ணார். என்னன்னா, நல்ல விஷயம் தானே சொல்ல போகிறோம், சூப்பராக சொல்லுவோம், அவ்வளோதான், இதில் என்ன இருக்குது அப்படின்னாரு. ஸோ இந்த படத்தை ஏன் நான் இப்போ சொல்கிறப்ப உங்களுக்கு புரியாது, இந்த படம் இந்த பேனரில் வருவது, அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான எஜுகேஷ்னல் ஃபிகராக, ஒரு எஜுகேஷனலிஸ்டாக இருக்கக்கூடிய டாக்டர் கே ஐசரி கணேசன் அவர்களுடைய வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் பேனரில் வருவது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். நான் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணேன். அதை அவர் பன்மடங்கு ரெசிப்ரோகேட் பண்ணி அந்த படத்தையும் பெருசாக்கி, ஜஸ்ட் அது ஒரு இந்த பேனரில் இது வந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைப்போம்ல, அதை எடுத்து அந்த படத்தை இவ்வளோ பெருசாக்கி அதை திருப்பியும் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும்னு நினச்சி பாருங்க. நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் இது அதுன்னு நிறைய ஒரு இதை பெருசாக பெருசாக பண்ணும் பெருசாக பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 400 ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆக போகுது இந்த படம். அவர் வந்து இந்த படம் போய் மக்களை சேரணுங்கிறத அவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாரு. இந்த பண்புக்கு ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு நான் வெகு காலமாக அப்படியே இந்த இதில் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பார்த்த ஒரு பர்சனாலிட்டியாக நான் அவரை பார்க்குறேன். அதனால தான் வந்து நான் இதை சொல்கிறேன். அண்ட் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டையும் சரிசமமாக வச்சு அவர் காலேஜ் கல்ச்சுரல்ஸ்னால் தெறிக்க விடுறாருங்க அவர். ஸோ வந்து எனக்கு இந்த மிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எஜுகேஷனும் என்டர்டெயின்மெண்ட். ஸோ எஜுடெயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால வந்து I believe in edutainment. So அதனாலே I take this opportunity to salute you. பயங்கர இன்ஸ்பைரிங் நான் நீங்கள், எனக்கு பர்சனலாக ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க நான் நீங்கள். Thank you, thank you for being that. And Karthik முதல் படம் ஃபஸ்ட்டு அவர் எனக்கு எப்படி என் நண்பர்கள் தான் எல்லாமே, எனக்கு எப்படி வந்து எனக்கு ஒரு ஜீவாவோ கார்த்திக்கும் அந்த மாதிரி நண்பர்கள் இருக்காங்க. முதல் முறை விக்கி வந்து கார்த்தி ஒரு படம் பண்ணுறான், இதை பண்ணலாமா? அப்போ நான் கரெக்டாக நட்பே துணை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கார்த்தி நான் இதை எடுத்து முடிச்சு வரதுக்குள்ளே டைம் ஆகிடும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இருந்து கார்த்திக்கு என்னை வச்சு பண்ணுங்கிறதுல கார்த்தி இருந்தார். அது ரெண்டு அடுத்து உடனே நடந்தது வந்து எனக்கு பயங்கர ஹாப்பி. இந்த படம் கிட்டத்தட்ட நான் எப்படி ஒரு விஷயம் சொன்னால் நான் என்ன சொல்லணும்னு நினைப்பனோ அதே மாதிரி அது சொன்னார். ஏன்னா வந்து மேபி ஒன்று கார்த்தி எனக்கெல்லாம் வேவ்லென்த் சிங்காக இருக்கலாம், ரெண்டு நாங்களாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இந்த யூடியூப் ஆரம்பித்தப்பட்ட காலத்திலே சுட்டி அண்ணா டிவிகளெல்லாம் முடித்து கொண்டு அவர் நாடக காலத்திலிருந்து டிவி வந்து டிவியிலிருந்து யூடியூப் வந்த காலத்திலே பிளாக் ஷீப், டெம்பிள் மங்கீஸ் போன்று என் சக யூடியூப் சேனல்கள் அப்போல்லாம் அவ்வளோதான். ஒரு பக்கம் பிளாக் ஷீப்பு, ஒரு பக்கம் டெம்பிள் மங்கி, ஒரு ஹிப்ஹாப் தமிழா பாட்டு, ஹிப்ஹாப் தமிழா பாட்டு போடுவார், பிளாக் ஷீப் கருத்து சொல்லுவாங்க, டெம்பிள் மங்கீஸ் வந்து ஒரு ஃபுல் ஃபன் பண்ணுவாங்க. இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்தாங்க கோபி சுதாகர் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்போ லிஸ்ட் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் இருக்கும். அப்போ 4 பேர் தான் இருந்தோம். ஹாய் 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 ஹாய், அவ்வளோதான் யூடியூபர்ஸ். இன்னைக்கு வந்து பிச்சு உதறிட்டு பலர் என்டர்டெயின் பண்ணுறாங்க, பலர் சோஷியல் மெசேஜ் பேசுகிறாங்க, பலர் மியூசிக்கை பர்சீவ் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு டேலண்ட் பூலாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல நான் கார்த்தியும் நான்லாம் வந்து என்ன சொல்ல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அங்கே இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தன்னுடைய PT sir மூலமாக என்ன வந்து ஒரு இடத்துல வைக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ எனக்காகவே ஒரு இது பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு இந்த படம் பண்ணுறப்ப. ஸோ thank you Karthik, ரொம்ப பிடிச்சது எனக்கு இந்த படத்தோட மெசேஜ். நான் கூட வந்து அதை படிச்சுட்டு எப்பா இது இப்படி ஒரு மெசேஜாக இருக்கே அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி முழுக்க முழுக்க காமெடி, ஃபுல் காமெடி. நான் அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் நிறைய வயிறு வலி காமெடி. எனக்கு அதாங்க பிடிக்கும். எனக்கு வந்து நட்பே துணை மீசை முறுக்குல ஒரு வைபு, ஃபுல் ஃபன் படம். அப்புறம் அந்த ஃபேமிலி படங்கள் அது வந்து ஆடியன்ஸ் வெரைட்டி பண்ணும் அதனால. பட் என்னோட ஜாலி வந்து எனக்கு வந்து இந்த ஃபன் பண்ணுறது வந்து ஜாலி, அது அட்டீஸில் வரும். ஸோ அதே மாதிரி ஒரு மீசை முறுக்கு நட்பே துணை வைப்பில் இருந்த மாதிரி இருந்துச்சு. பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். Thank you Karthik. உங்களுக்கு நன்றி சொல்லும் அதே வேளையில் விக்கி, அதோ சுட்டி அண்ணா இருக்காரு, அவருக்கு சொல்லி தான் அதை வந்து அப்புறம் நான் தானே ஃபஸ்ட்டு, அப்புறம் என்ன இவனுங்கெல்லாம் சொல்கிறாரு அப்படிம்பாரு. ஸோ அவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும், கார்த்தி பின்னாடி இருக்கக்கூடிய மொத்த பிளாக் ஷீப் குடும்பம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. தொடர்ந்து வாங்க, கார்த்தி வந்துட்டாரு, அடுத்து டூட் விக்கி வந்துட்டான், அடுத்து லைனாக வாங்க. All the best. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிற கலைஞர்கள் ஒரு ஒருத்தராக பிரேக் அவுட் ஆகி வர்றது. கார்த்தி என்னுடைய ஆல் the best எல்லாருக்கும் சொல்லிடுங்க. அண்டு இன்னொரு ஒரு விஷயம், நெகிழ்ச்சியான விஷயம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் வீட்டில் படம்லாம் எங்கள் அப்பா ப்ரொஃபஸர், அம்மா ப்ரொஃபஸரு. ஸோ அதனால் வந்து இந்த படம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டஃப்பு. எங்கள் வீட்டில் அப்போல்லாம் வந்து கேபிள் கனெக்ஷனே கிடையாது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பார்க்கக்கூடிய படங்களில் ரொம்ப காமனாக திரும்ப திரும்ப வர்றது பாக்யராஜ் சார் படம் தான். அண்ட் எங்கள் அம்மா வந்து இது வரைக்கும் சினிமா பற்றி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதே இல்லை, என்கிட்ட பண்ணதே இல்லை நிஜமா. இந்த படம் ஷூட்டிங் அப்போ பக்கத்திலே அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்துச்சு. நாங்கள் எங்கள் அப்பா பாரதி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், அப்படியே பக்கத்தில் தான். ஸோ அப்படியே அங்கே அப்படியே வீட்டுக்கு போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு வந்துடலான்னு போனேன். லஞ்ச் சாப்பிட்டு வந்துடுறேன் கார்த்தி, எல்லாரும் எப்படி 1 hour break இருக்குது, நான் half an ஹவரில் வந்துடுவேன்ட்டு போனேன். எங்கள் அம்மாட்ட டேபிளில் சாப்பிட்ருக்கப்ப சும்மா, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக இந்த சினிமா கினிமா எதுவுமே ஐடியாவே கிடையாது. எங்கள் அம்மா வந்து இன்னொரு, அதாவது எப்படின்னா வந்து ரஜினி படம் வருதான் அப்படிம்பாங்க எக்ஸைட் ஆனால். இவ்வளோ தான் அவங்க அங்கேயே அவங்க வந்து அவங்க ப்ரொஃபஸர்ஸ், அவங்களுக்கு அதை நான் எதிரும் பார்க்கல. நான் என் படங்கள் வரப்போ பார்ப்பாங்க, அதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா அது கூட இதெல்லாம் பண்ண மாட்டேன், I heard your movie was good, நல்லா பண்ண அப்படி போயிடுவார். ஸோ வந்து எங்கள் அம்மா வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மா வந்து நான் சாப்பிட்டேன்னா எங்கள் அம்மா வந்து பக்கத்துலேயே உட்காந்துப்பாங்க, எந்திரிச்சு போக மாட்டாங்க. அது எங்கள் வீட்டில் பழக்கம். அது பொதுவாக அப்படியே பக்கத்தில் ஊற்றிட்டு சாம்பார் ஊற்றுறாங்க, அப்படியே சாப்பிட்றேன், சாப்பிட்டே இருக்கேன். என்ன எவ்வளோ நேரம் எங்கள் அம்மாவுக்கு அது என்ன வேலை தான். எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒர்க்குக்கு போகிறான் பையன் வந்துடுவான் ஆஃபீஸ் போயிட்டு, அந்த மோடில் தான் அவங்க பார்க்குறாங்க இதை.
அப்போ சொல்கிறப்பாமா பாக்யராஜ் யாரெல்லாம் இருக்கா, பாக்யராஜ் சார் வந்திருக்காரு, இவங்க லைனாக சொல்லிட்டு வந்தேன். நான் லாஸ்ட்டாக தான் அப்படியே ஃப்ளோவில் தான் சொன்னேன் பாக்யராஜ் சார் வந்திருக்காருன்னு. பாக்யராஜா அப்படின்னாங்க எங்கள் அம்மா. பாக்யராஜ் வந்திருக்காரா? எங்கள் அம்மா அப்படிலாம் எக்ஸைட் ஆகவே மாட்டாங்க. எங்கள் அம்மா மூஞ்சில லைட்டாக அந்த எக்ஸைட்மெண்ட் பார்த்தோன்னே எனக்கு அம்மா சும்மா வாமான்னு கூப்பிட்டு போயிட்டு, சார் எனக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரில. இந்த சாரை வந்து நான் ரொம்ப பெரிய லெஜண்டு எனக்கு அவரு, சுந்தர்னா கூட எல்லாம் போகிறப்ப அப்போ அப்படியே அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து சார் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது அது எவ்வளோ கஷ்டம்னு போய் கேட்குறது. ஃபோட்டோ எடுக்கணும் சார் இது மாதிரி அம்மா என்னன்னா, எங்கள் அம்மா வந்து அவ்வளோ, எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்னசென்ட். எங்கள் அம்மா வந்து அப்படியே ஒரு சாதாரண ஒரு டீச்சர் அழகாக அவங்க அப்படி வந்து சார்கிட்ட நின்று அவங்க ஒரு ஃபீல் எடுக்கிறப்ப இவர் வந்து அவங்கள கம்ஃபர்டபுளாக்கி கொஞ்ச நேரம் பேசினார். அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எங்கள் அம்மா அந்த இடத்துல அப்படி பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சார். அதுக்கு ரொம்ப thanks sir. அது வந்து நீங்கள் கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு சினிமா ஐடியாவே கிடையாது சார், ஸ்டார் எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஒரு அந்த ஒரு தெரில சார், எப்படி சொல்கிறதுன்னு தெரில, கொஞ்சம் ஒரு ஃபீல் காட்டியிருந்தா கூட அவங்க நீங்கள் அவங்கள அப்படியே உட்காருங்கம்மா வாங்கம்மா அப்புறமா என்ன பையன் நல்லா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே பேசுனது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஓகே சினிமா நல்ல நல்ல இதுதான். ஏன்னா சினிமா பற்றி நிறைய ஏதாவது வந்துட்டே இருக்கும் சார். ஸோ பொதுவாகவே ஊர்லலாம் பயப்படுவாங்க சார் சினிமாக்கு, ஐயோ பையனை சினிமாக்கு அனுப்பணுமா அந்த மாதிரிலாம் பயப்படுவாங்க சார். பொண்ணுங்கள்லாம் கேட்கவே வேணாம். ஸோ அப்படி ஒரு இது இருக்கப்ப எங்கள் அம்மா உண்மையிலே பயங்கர ஓகே பையன் ஏதோ சேஃபான ஒரு இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்கிற மாதிரி. அதுக்கு ரொம்ப thanks sir. அது பெரிய கான்ஃபிடென்ஸ். அது எங்கள் வீட்டில் எனக்கு அது பெரிய confidence. Coming from a family of professors and teachers, ஃபுல்லாக எங்கள் வீடு ஃபுல்லாக வாத்தியார் தான். தாத்தா வாத்தியார், பாட்டி வாத்தியார், தாத்தா தமிழ் வாத்தியார், பாட்டி சயின்ஸ் வாத்தியார், இப்படி எல்லாமே டீச்சர்ஸ் தான். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் அப்படி பேசினப்ப இப்படி தான் இயல்பாக இருப்பாங்களா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப thanks sir. அந்த மொமெண்ட் எனக்கு அந்த ஹாப்பினஸ்ஸை சார் எனக்கு நோட் பண்ணாருன்னு கூட தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எங்கள் அம்மா அப்படி பார்க்குறப்ப. Thank you sir. அது எனக்கு உங்ககிட்ட அடுத்து எப்படி அதை எனக்கு பொதுவாக நான் யாருக்கு எனக்கு டச் எப்படி இருக்குன்னு அதெல்லாம் மெயின்டைன் பண்ண தெரியாது சார் எனக்கு. அதனால வந்து எனக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு சொல்லிட்டேன் sir. And thank you sir, ரொம்ப thank you sir. And வந்து இளவரசன்னா ஜாலியாக நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேண்ணா. எவ்வளோ டிப்ஸு எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணார் எப்பா, thank you. எனக்கு வந்து ரொம்ப திரும்ப ஏதோ ஃபஸ்ட்டு படம் நடிக்கிற மாதிரி, ஓ இப்படி தான் இருக்குமா சினிமாங்கிற மாதிரி ஆகுது எனக்கு. ஸோ வந்து thank you, அந்த விஸ்டம்க்கு ரொம்ப நன்றி. அண்டு தேவதர்ஷினி மேம் என்னை வந்து செட்டில் ரொம்ப ரொம்ப கலாய்க்கக்கூடிய, ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஆதி வாழ்கெல்லாம் இங்கே வந்தும் அதே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை விட மோசமாக எதாவது பண்ணிட்டு இருப்பாங்க செட்டில், அநியாயத்துக்கு என்னை பங்கமாக கலாய்ப்பாங்க. ஸோ பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்க ஒரு அம்மாவாக போயிட்டாங்க எனக்கு அப்படிங்கிறனால thank you ma'am. நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணது வந்து அது ஸ்க்ரீனில் பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், செம்ம ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது நம்ம காம்போ. இன்னொரு ஒரு படத்தில் பண்ண முடிஞ்சால் எனக்கு இன்னும் பிடிக்கும். உங்கள் கூட அந்த கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு செம்மையாக இருந்துச்சு. Thank you ma'am.